இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக தக்காளி குழம்பு எப்படி வெறும் பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தக்காளி குழம்பு வந்து யார் வேணால் செய்யலாம், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இந்த தக்காளி குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் நாலு நல்லா பழுத்த மீடியம் சைஸ் தக்காளியை வந்து சும்மா ரஃபாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட நாலஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் இல்லை இந்த மர பீஸான தேங்காய் எது வேணால் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு முந்திரி, முழு முந்திரி வந்து நாலு சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் தேவையில்லை, தக்காளியோட ஜூஸ்லேயே போதும். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா ரஃபாக கட் பண்ண போது ரொம்ப ஃபைனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ரெண்டு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை இந்த மூணுமே நல்லா வதங்குற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கி இருக்கணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க தக்காளி மற்ற எல்லா இதையும் சேர்த்து அரைச்சிருக்கோம்ல, அந்த விழுதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சர் ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இந்த மசாலா எல்லாம் தான் இந்த குழம்புக்கு தேவையானது. அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே அந்த விழுது சேர்த்தோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துறனாலும் சேர்த்துலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் மசாலா அப்புறம் அந்த அரைச்ச பேஸ்ட் அது எல்லாத்தையும் ஒன்றாவே வந்து குக் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே கிளறி விட்டு குக் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து குழம்பு வந்து எந்த பதத்தில் வேணும், ரொம்ப தண்ணியாட்டாக வேணுமா, திக்காக வேணுமா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து சேர்த்துருக்க முந்திரி, கசகசா இது எல்லாமே வந்து இந்த குழம்புக்கு திக்னஸ் கொடுக்கும். அதே மாதிரி தேங்காய் இது எல்லாமே குழம்புக்கு திக்னஸ் கொடுக்கும். அதனால கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா குக்காகி வரும்போது குழம்பு வந்து நல்லா திக்கான பதத்தில் இருக்கும். இப்போ குக்கரை கவர் பண்ணி ஒரு நாலு விசிலுக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். விசிலெல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா குழம்பு ஒரு சூப்பரான பதத்தில் அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் அருமையான பதத்தில் இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான தக்காளி குழம்பு வந்து ரெடி. இந்த தக்காளி குழம்பு வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷத்தில் நீங்கள் வந்து செஞ்சிடலாம். எஃபர்ட்டுமே ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ இந்த டேஸ்டான தக்காளி குழம்பை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.